Hi friends, இது உங்கள் Learn with G M K. நம்ம சேனலில் டிஎன்பிஎஸ்சி டிஎன்டெட் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது என்ன சீரிஸ் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா T N P S C group four group two எக்ஸாமுக்கான new syllabus wise Tamil video தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அலகு ரெண்டில் இருபொருள் குறிக்கும் சொற்கள் அப்படிங்கிற டாபிக் தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க, இந்த சீரீஸை புதுசாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலில் ஷோ ஆகும். ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸையும் பார்த்துடலாம். அண்ட் then video பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இரு பொருள் குறிக்கும் சொற்கள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு சொல் அல்லது தொடர் இரு பொருள் தருமாறு அமைவது. ஸோ வேற வேற பொருளை த வேற வேற பொருளை வந்துட்டு தரும். ஆனால் சொல் வந்துட்டு ஒரே சொல்லாக தான் இருக்கும். ஆனால் அதோட மீனிங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வேற மாதிரியாக இருக்கும். அந்த இடத்துல அந்த தொடரில் அந்த இடத்துல நம்ம பயன்படுத்தும் போது ஒரு சொல்லோட மீனிங் வந்துட்டு வேற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இதுதான் நம்ம இருபொருள் குறிக்கும் சொற்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இதை வந்துட்டு நம்ம சிலேடை அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா, சிலேடை அப்படின்னும் இந்த இருபொருள் குறிக்கக்கூடிய சொற்களை சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த செங்கல்பட்டு அப்படின்னு நம்ம வந்து ஊர் பெயரும் என்னன்னா செங்கல்பட்டுன்னு இருக்கு. ஸோ ஊர் பெயராகவும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா செங்கல் பட்டு காயம் அடைந்தது, செங்கல் வந்து காலில் பட்டோ இல்லை கையில் பட்டோ காயம் அடைந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு பொருளில் வந்துட்டு இந்த செங்கல்பட்டுன்னு வருது. அப்போ இது வந்து இரு பொருள் குறிக்கும் சொற்களில் வந்துட்டு வருது. இப்போ அடுத்த எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஓடும் இருக்கும். இது வந்து என்னன்னா நம்மளுக்கு ஓவனா வரும். ஸோ அதை வந்துட்டு மாற்றிக்கோங்க. ஓடும் இருக்கும் அதனுள் வாய் வெளுத்திருக்கும் நாடும் குலை தனக்கு நானாது சேடியே தீங்காயது இல்லா திருமலை ராயன் வரையில் தேங்காயும் நாயும் நேர் செப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பாட்டோட பொருள் பார்க்கையில நமக்கு தேங்காய்க்கும் நாய்க்கு ரெண்டுக்குமே என்னன்னா அந்த பாடலுடைய பொருள் வந்துட்டு பொருந்துற மாதிரி இருக்கும். ஸோ இதையும் என்னன்னா நம்ம இரு பொருளுக்கு வந்துட்டு எடுத்துக்காட்டா வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம புத்தக வினாக்கள் போகலாம். சின்ன கொடி, சின்ன கொடி அப்படிங்கிறது சின்னம் வரையப்பட்ட கொடி அப்படின்னு நம்ம மீனிங் வச்சுக்கலாம். இல்லை அந்த இக்கு வராத பட்சத்தில் இதை சிறிய கொடி அப்படின்னு நம்ம வந்து வச்சுக்கலாம். ஸோ அப்போ நம்மளுக்கு அந்த பொருள் வந்துட்டு என்னென்னா வேறுபடுது. அடுத்ததாக தோப்புக்கள், தோப்புகள் அப்படிங்க. தோப்புக்கள் அப்படிங்கிறது தோப்பிலிருந்து இறக்கி வரப்பட்ட கல்லை வந்துட்டு என்னென்னா தோப்புக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே இது தோப்புகள் அப்படின்னா நம்ம நிறைய தோப்புகள் இருக்குல்ல, ஸோ தென்னந்தோப்பு மாந்தோப்புன்னு, ஸோ அந்த மாதிரி இதை குறிக்கிறது. அப்போ இக்கு வருது அப்படின்னா அது வந்து தோப்பிலிருந்து இறக்கி வரப்பட்ட கல் அப்படின்னு சொல்லிட்டு பொருள் வந்துடுது. அடுத்ததாக கடைபிடி, இப்போ வந்துச்சுன்னா அதை கொள்கையை கடைபிடிக்கிறத வந்துட்டு வரும். இதே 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 இப்போ வரலை அப்படின்னா வாணிகம் தொடங்க கடைபிடித்தார், ஏதாவது ஒரு கடையை வந்துட்டு வாங்குறது அந்த மாதிரியான பொருளில் வந்துட்டு வருது.
நடுக்கல் அப்படின்னு இக்கு வருது அப்படின்னா அது வந்து அடையாளமாக நடக்கூடியது, இல்லைன்னா நடுக்கல் ஊன்றினோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்களுக்கு அடையாளமாக ஊனுவாங்க. இதே இது நடுகல் அப்படிங்கிறது நினைவு சின்னமாக வந்துட்டு இருக்குது. கைமாறு அப்படின்னு இம்மு வந்துச்சுன்னா செய்த உதவியை வந்துட்டு மென்ஷன் பண்ணுது. கை மாறு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இம்மு வராத பட்சத்தில் கையில் இருக்கக்கூடிய விளக்கமாற குறிக்குது. அடுத்ததா பொய் சொல், இச்சு வருது அப்படின்னா நீ சொன்னது வந்துட்டு ஒரு பொய்யான சொல், அப்படி தவறான சொல் அப்படின்னு சொல்றது. இச்சு வராத பட்சத்துல பொய் சொல்றது தவறு அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா மீனிங்ல வந்து வருது. இப்போ இருபொருள் தரக்கூடிய சொற்களை பார்ப்போம். மாலை, இந்த மாலை அப்படிங்கிறது மலர் அப்படிங்கிற பொருளையும் தருது, அதாவது கழுத்தில் அணியக்கூடிய மாலை அந்த பொருளையும் தருது. அடுத்ததா பார்த்தோம்னா அந்தி பொழுது, அதாவது ஈவினிங் டைமை மென்ஷன் பண்ணக்கூடிய பொருள்லையும் வருது. ஆறு அப்படிங்கிறது எண் அல்லது நதி அப்படின்னு சொல்லலாம். நம்பரையும் குறிக்கும், ஆறு நதியையும் குறிக்கக்கூடியது ரிவர் அப்படிங்கிறது. அடுத்ததா அன்னம் அப்படிங்கிறது சோறு, சோறையும் குறிக்குது, அன்னப்பறவையையும் என்னன்னா குறிக்கும். மதி அப்படிங்கிறது அறிவு அப்படிங்கிறதையும் குறிக்கும், இல்லைன்னா நிலாவையும் குறிக்கக்கூடிய வார்த்தை. அடுத்ததா நகை அப்படிங்கிறது புன்னகை, இல்லைன்னா அணிகலன், சிரிப்பு அப்படிங்கிறதையும் குறிக்கும், இல்லைன்னா அணிகலன், பெண்கள் ஆண்கள் அணியக்கூடிய அணிகலன்களையும் என்னன்னா குறிக்கும். அடுத்ததா மெய் அப்படிங்கிறது உடல் அல்லது உண்மை, உடலையும் என்ன, உடலை வந்து நம்ம உடலை மெய் அப்படின்னு சொல்லி குறிக்கலாம், இல்லைன்னா உண்மை பேசுறதையும் மெய் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். திங்கள் அப்படிங்கிறதுக்கு மாதம் அப்படிங்கிறது இருக்கு, நிலவு, கிழமை, இந்த மாதிரி வந்துட்டு மூன்று விதமான பொருள்கள் இருக்கு. அடுத்ததா மாடு அப்படிங்கிறது விலங்கு, இல்லைன்னா செல்வம் அப்படின்னு சொல்லலாம். விலங்கு, மாடு, பசு மாடுங்கிறது விலங்கு இருக்குல்ல, ஸோ அதையும் என்னன்னா சொல்லலாம். தை அப்படிங்கிறது மாசத்தையும் குறிக்கலாம், இல்லைன்னா தைக்கிறதையும் குறிக்கலாம். பார் அப்படிங்கிறது உலகத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை, இல்லைன்னா பார்க்கிறது, அங்க பாரு இங்க பாருன்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரியான மீனிங்லையும் வரும். திரை அப்படிங்கிறது கடல் அலையை வந்துட்டு திரை அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஸ்க்ரீன் போடுவோம்ல திரைச்சீலை, ஸோ அதையும் சொல்லலாம். அடுத்ததா படி, படிங்கிறது ப நல்லா படி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பார்த்து ஏறு படிக்கட்டலன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ரெண்டு இடத்துல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இசை அப்படிங்கிறது புகழ் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா சங்கீதம் அப்படின்னு சொல்லலாம். வேங்கை அப்படிங்கிற ஒரு மரம் இருக்கு, இல்லைன்னா விலங்கு அப்படிங்கிற பொருளும் என்னன்னா அதுக்கு இருக்கு. கிளை அப்படிங்கிறது மரக்கிளையும் சொல்லலாம், இல்லைன்னா நம்மளுடைய உறவினர்களையும் கிளை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மாங்கிறது மாமரத்தையும் குறிக்கும், இல்லைன்னா பெரிய அப்படிங்கிற ஒரு பொருளையும் வருது. மறை அப்படிங்கிறது மறைத்தல், எதையாவது மறைச்சு வைக்கிறதையும் குறிக்குது, இல்லைன்னா வேதம் அப்படிங்கிற பொருளையும் என்னன்னா தருது. ஓடு அப்படிங்கிறது ஓடுது, ஓடிப்போ அப்படின்னு சொல்லுவாங்களே, ஸோ அந்த மாதிரியும் இருக்கு, இல்லைன்னா வீட்டில் போடக்கூடிய அந்த கூரை ஓடு அதையும் என்னன்னா குறிக்குது. கலிங்கம் அப்படிங்கிறது ஆடை, இல்லைன்னா கலிங்க நாடு, கலிங்க நாடு குறிக்கும், இல்லைன்னா கலிங்கம்ங்கிறதுக்கு ஆடைங்கிற ஒரு பொருளும் இருக்கு. கலை அப்படின்னா திறமை, இல்லைன்னா நுட்பமான தன்மை அப்படிங்கிற பொருளும் இருக்கு. கவி அப்படின்னா கவிதையை சொல்லலாம், இல்லைன்னா ஞானியையும் கவி அப்படின்னு சொல்லலாம். நிறை அப்படிங்கிறது சால்பு, இல்லைன்னா எடை அப்படின்னு சொல்லி சொல்றோம். தலை அப்படிங்கிறத உடல் உறுப்பு, இல்லைன்னா சிரம் அப்படின்னு சொல்லலாம். கவலை அப்படின்னா இரண்டாக பிரியக்கூடிய இடத்தை கவலை அப்படின்னு சொல்றாங்க, இல்லைன்னா மன வருத்தத்துல இருக்கிறத கவலைன்னு சொல்லலாம்.
உவரி அப்படின்னா உப்பு இல்லைன்னா கடல். ஓகேவா, ரெண்டு தான் மென்ஷன் பண்ணுது. இப்போது அடுத்து புக் பேக் எக்ஸசைஸ் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ புக்கு ஓல்டு புக்கு ரெண்டுமே சேர்த்து தான் நம்ம வந்து கவர் பண்ணி இங்கே கொடுத்துருக்கோம். அதனால் மேக்ஸிமம் புக்கில் உள்ள எல்லாமே உங்களுக்கு கவர் ஆயிரும். ஓகேவா, இருபொருள் தரக்கூடிய சொற்களை பயன்படுத்தி சொற்களை அமையுங்கள்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நூல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நூல் அப்படிங்கிறது ஆடை தைக்கக்கூடிய ப ஆடை தைக்க பயன்படுத்தக்கூடிய நூலும் இருக்குது, இல்லைன்னா நம்ம புத்தகத்தையும் நூலுன்னு சொல்லலாம். ஸோ அதுதான் இங்கே சொல்லியிருக்கோம். மாலை அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், கழுத்தில் அணியக்கூடிய மாலையும் இருக்குது, ஈவினிங் டைமும் சொல்லலாம். அடுத்து ஆறு அப்படிங்கிறது எண்களை சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வைகை ஆற்றின் துணை ஆறு, அதாவது நம்ம ரிவரை சொல்லலாம். அடுத்து வந்து ஈ ஆறு கால், இதுவும் எண்ணில் வந்துடும். கா தஞ்சாவூரில் காவேரி ஆறு பாய்கிறது, இதுவும் என்னென்னா ரிவரில் வந்துடுது. அடுத்ததாக படி அப்படிங்கிறது நூலை எடுத்து படி, நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். ரீட் பண்ணுறது, படிக்கிறது, இல்லைன்னா படிக்கட்டில் ஏறுறது. வரி அப்படிங்கிறது நம்ம டேக்ஸ்னும் சொல்லலாம், இல்லைன்னா லைன்ஸ்னும் சொல்லலாம். ஏட்டில் எழுதுவது வரி வடிவம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்ததாக மொழி அப்படிங்கிறது நம்ம மழலை பேசக்கூடிய மொழி அழகு அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லைன்னா நம்ம தமிழ் மொழியை சொல்லலாம். ஓகேவா, பேசக்கூடியதையும் மொழின்னு சொல்கிறோம். தமிழ் மொழி அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு மொழியை மென்ஷன் பண்ணுறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணுறோம். அடுத்ததாக நடை அப்படிங்கிறது அன்னை தந்தையின் அன்னை தந்தையின் கைப்பிடித்து குழந்தை நடை பழகும், நடந்து பழகிறது. அடுத்து வந்துட்டு நம்ம இலக்கணத்தில் இலக்கியத்தில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த மொழி நடையையும் சொல்லலாம். அடுத்ததாக சொல் அப்படிங்கிறது நீ அறிந்ததை பிறருக்கு சொல் அப்படின்னு சொல்கிறது. ஆனால் கூறு அப்படிங்கிற இதுலையும் வருது. எழுத்துக்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொல். நிறைய எழுத்துக்கள் சேர்ந்துச்சுன்னா ஒரு வார்த்தை உருவாகுது, அந்த வார்த்தை அப்படிங்கிறதுக்கும் என்னென்னா நம்மளுக்கு வருது. அடுத்தது வந்து நட, உழவர்கள் நாற்று நட, ஸோ நாற்று நடுறது. அடுத்து நம்ம நடக்கிறது, குழந்தை நடக்கிறது, நம்ம வாக் பண்ணுறதையும் சொல்லலாம். வழக்கு அப்படிங்கிறது நீதிமன்றத்தில் தொடுப்பது வழக்கு. ஓகேவா, நீதிமன்றத்தில் தொடுக்கக்கூடிய அந்த வழக்கு ஒன்று இருக்குது. நீச்சு தண்ணி குடி அப்படிங்கிறது ஒரு பேச்சு வழக்குல இருக்குல்ல, ஸோ அந்த பேச்சு வழக்கு அப்படிங்கிறதுலையும் என்னென்னா இது வந்து வரும். ஓகே, ஸோ அடுத்ததா ஒரு சொல்லால் தொடரின் இரு இடங்களை நிரப்புகன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்தெந்த இடத்துல எப்படி கரெக்டாக யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பாருங்கள். ஒரே சொல் தான், ஆனால் அது ஒவ்வொரு இடத்துல வேற வேற மீனிங்கை வந்து தருது. அதுதான் இப்போது எண்ணெய் எண்ணெய் ஊற்றி அகல் விளக்கு ஏற்றியவுடன் இடத்தை விட்டு அகல். ஸோ அகல் விளக்கு அப்படிங்கிறதுலையும் இந்த அகல் தான் போடுறோம். வீட்டை விட்டு போயிரு அப்படிங்கிற மாதிரியான, ஓகேவா, சாரி அந்த இடத்த விட்டு போயிரு அப்படிங்கிற மாதிரியான இடத்துலையும் அகல் அப்படிங்கிறது தான் போடுறோம். அடுத்ததா எனக்கு கால் பங்கு பிரித்து கொடுக்கவா, கால் பங்கு பிரித்து கொடுக்கவா, கீழே ஈரம் பார்த்து உன் காலை வை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல கால் பங்கு அப்படிங்கிறது நமக்கு மெஷர்மெண்ட்டை குறிக்குது. அடுத்த கால் வந்து நம்மளுடைய லெக்கை குறிக்குது. அடுத்து கைப்பொருளை கடல் அலையில் தொலைத்து விட்டு கரையில் தேடி அலைந்தால் கிடைக்குமா. இந்த இடத்துல கடல் அலை அப்படிங்கிறது வேற, நம்ம தேடி தேடி அங்கிட்டும் இங்கிட்டும் அலையிறது வேற. ஓகேவா, ரெண்டுமே வேற வேற பொருள், ஆனால் ஒரே சொல் தான். அடுத்ததாக பார்த்தோம்னா வீட்டு விலங்கு ஆன வீட்டு விலங்கான நாயுடன் விளையாடுவது மகிழ்ச்சி தரும், வெ வெளியில் அதனை க கழுத்து விலங்கு உடன் மட்டுமே பிடித்து செல்ல வேண்டும், கழுத்து விலங்குடன் மட்டுமே பிடித்து செல்ல வேண்டும் அப்படிங்கிற வருது. அப்போ வீட்டு விலங்கு அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்மளுக்கு அந்த நாயை வந்துட்டு விலங்குன்னு சொல்கிறோம். அதே இது கழுத்து விலங்கு அப்படின்னு சொல்கிறது நம்ம அதோட செயினை வந்துட்டு சொல்கிறோம். எழுத்தாணியை வச்சு நம்ம எழுதிக்கிட்டு இருந்த அந்த தமிழை ஏவுகணையில் எழுதி எல்லா கோல்லையும் ஏற்றுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல வந்துட்டு எழுதி அப்படிங்கிறது தான். இது வந்துட்டு நம்ம எழுத்தாணி வச்சு நார்மலாக எழுதுறது. இது வந்து பார்த்திங்கன்னா ஏவுகணையில் நம்ம பெயிண்டாவோ இல்லை அச்சாவோ அந்த மாதிரி வந்துட்டு இது பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு இடங்களில் வேறு வேறு இதில் வந்துட்டு வருது. அடுத்ததாக ஒரு சொல் ஒரே தொடரில் பல பொருள் தருமாறு எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அணி ஏற்கனவே பார்த்தது தான், எல்லாமே வந்துட்டு ஏற்கனவே பார்த்தது தான். அணி, படி, திங்கள், ஆறு எல்லாமே. அடுத்ததாக இருபொருள் தரக்கூடிய சொற்கள் எப்படி பிரித்து வந்திருக்குங்கிறது தான். தாமரை அப்படிங்கிறது பூவை குறிக்கக்கூடிய வார்த்தை. அதை இது தா தனியாக மறை தனியாக வந்திருக்கு அப்படின்னா அது தாவக்கூடிய மானை வந்துட்டு குறிக்கும். மறைனா மான். அடுத்து பலகை சேர்ந்து வந்துச்சுன்னா அது மரப்பலகையை குறிக்குது. இதே இது பல கூட்டல் கை, பல தனியாக கை தனியாக வந்துச்சுன்னா பலகைகளை குறிக்குது. பல கைகளை குறிக்குது, அதாவது நிறைய கைகள் அப்படிங்கிற மாதிரியான பொருளில் வருது. அடுத்ததாக எதிர்பால், எதிர்பால் அப்படின்னு சேர்த்து வந்துடுது, இப்பு வருது அப்படிங்கும் பட்சத்தில் நமக்கு அது வந்து நான் எதிர்க்கிறேன்னு சொல்கிறது, மறுக்கிறது. இதே இது தனித்தனியாக எதிர் தனியாக பால் தனியாக வருதுன்னா எதிர்பாலினம், ஓகேவா, மேல் ஃபீமேல் டிரான்ஸ்ஜெண்டர் அந்த மாதிரி வந்துட்டு வருது. அடுத்ததாக பார்த்தோம்னா மாமரம் அப்படிங்கிறது சேர்ந்து வரும்போது அது ஒரு வகையான மரத்தை குறிக்குது. அதே இது தனித்தனியாக வரும்போது அது பெரிய மரம் அப்படிங்கிற பொருளில் வருது. ஆறுதலை, ஆறுதலை அப்படின்னா தேற்றுதல், யாருக்காவது ஆறுதல் சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி. ஸோ அது வந்து சேர்த்து வரும்போது நமக்கு தேற்றுதல் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதே இது தனித்தனியாக வருதுன்னா ஆறு தலைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வேற மாதிரியான பொருளை தரும். இதுதான் வந்துட்டு நமக்கு இரு பொருள் தரக்கூடிய சொற்கள், ஓகேவா. இரு பொருள் தரக்கூடிய ஒரு சொல் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். இப்போ அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றின கமெண்ட்டாக மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. Thank you.